என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க. புதிய ரேஷன் கார்டு வாங்கியிருக்கிறவங்களாம் யாரெல்லாம் கை தூக்குங்க அப்படின்னு நான் சொன்ன ஸ்கூலில் சொல்கிற மாதிரி சொல்ல போகிறதில்ல. கண்டிப்பாக யாரெல்லாம் புதிய ரேஷன் கார்டு வாங்கியிருக்காங்க, கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேருக்கு வந்து திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ரேஷன் கார்டு கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எப்போ வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்க போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய செய்தியை தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு சட்டசபையில் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நமக்கு கிடைச்ச அறிவிப்புப்படி புதிய ரேஷன் கார்டு வாங்கியிருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. அது மட்டும் இல்லாமல் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் அந்த வீடியோ ஒன்று கொடுத்துருக்கேன். அந்த எச்சரிக்கை என்னங்கிறத உள்ளே வந்து சொல்லிடுறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அன்பர்களே, தமிழ் சொந்தங்களே, புதிய ரேஷன் கார்டு வந்து கொஞ்சம் டிலே ஆகிக்கிட்டு இருந்துச்சு. மூணு மாதம் நாலு மாதம் விண்ணப்பிச்சிருந்த தேதியிலேருந்து நாலு மாதம் வரலையும் தமிழ்நாடு அரசு ஏற்கனவே வந்து மென்பொருள் ஏற்பட்ட சில சிக்கல்களாலையும், அதாவது ஒரே குடும்பத்தில் வந்து ரெண்டு ரேஷன் கார்டு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகளாலையும் தள்ளுபடி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. வருவாய்த்துறை மூலமாக வீடுகளுக்கு வந்து ரைடு பண்ணும்போது, செக்கிங் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து தள்ளுபடியாச்சு. இது வரைக்கும் இப்போ திமுக ஆட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எண்பதாயிரம் ரேஷன் கார்டு கொடுத்துருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் பேர் ஏற்கனவே பதிவு பண்ணி ரேஷன் கார்டு வந்து பதிவு பண்ணி மகளிர் உரிமை தொகை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. குடும்ப பொருட்கள்லாம், குடியுரிமை குடிமை பொருட்கள்லாம் ரேஷன் கடையிலேருந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் நான் உங்கள்கிட்ட நான் சொன்னேன் இல்லையா, புதிய ரேஷன் கார்டு வாங்குறவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் தான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தலைப்பிலே நான் சொல்லிட்டேன். நான் அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, புதிய ரேஷன் கார்டு இப்போ வேணும் நமக்கு வந்து மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வாங்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, புதிய ரேஷன் கார்டை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து வாங்கி கிடைக்கிறது வரைக்கும் ஏழாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. வருவாய்த்துறையிலையும் விஏஓவும் இவங்க எவ்வளோ காசு வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய புகார்கள் வந்துகிட்டு இருக்கு. திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் மக்கள் எங்களுக்கு கொடுக்குறாங்க, அந்த ஆயிரம் ரூபாய் நாங்கள் வாங்குறதுக்கு ஏழாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டியது இருக்கு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் எங்கள் ஃபேமிலியில் யாரு இருந்தாலும் சரி பக்கத்தில் இலவசமாக தான் ரேஷன் கார்டை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்மார்ட் கார்டு மாறிச்சு. இப்போதைக்கு ரேஷன் கார்டு அவசரமாக நம்ம போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாக்கா அரசு நலத்திட்டத்தை வாங்கணும், தனியாக குடும்பம் போயிட்டோம், நமக்கு பாஸ்போர்ட் வேணும், நமக்கு குடும்பத்துக்குன்னு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு ரேஷன் கார்டுக்கு வந்து ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவாகுதுன்னு சொல்லிட்டு அரசின் கவனத்துக்கு நான் கொண்டுட்டு வரேன். கண்டிப்பாக இது ஏழாயிரங்கிறது வந்து நகர்ப்புறங்களில் மட்டும் இல்லை, பேரூராட்சி, சிற்றூர்களில், மாநகராட்சி, பெரிய பெரிய சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை போன்றாங்கலாம் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து ஸ்மார்ட் கார்டுக்கு வாங்குறதா சொல்கிறாங்க. அப்படியே நாற்பது நாள் ஆகுது சார்னு சொல்லிட்டு ஒரு வருத்தமான செய்தியையும் தெரிவிச்சிருக்கிறாங்க நண்பர்களே. டிஎம்கேயோட தமிழ்நாடு அரசுடைய அதிரடி திட்டம், மாஸ் திட்டம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு புதிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உடனடியாக நீங்கள் போய் ப்ரௌசிங் சென்டரில் நீங்கள் பதிவு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் வருவாய்த்துறை மூலமாக வட்ட வழங்க அதிகாரிகள் அலுவலகத்தில் இந்த தாலுகா ஆஃபீஸில் நீங்கள் பதிவு வச்சு மே பதினேழாம் தேதி முதல், அதாவது அடுத்த மாதம் மே பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து குடும்ப தலைவிக்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய பணியை கிட்டத்தட்ட வந்து நாற்பதாயிரம் பேர் இது வரைக்கும் அவங்க வந்து கொடுத்த கார்டு கொடுத்ததில் நாற்பதாயிரம் பேருக்கு வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதில் நம்ம நிறைய பேர் கிட்டத்தட்ட முப்பது முப்பதாயிரம் பேர் வந்து பதிவு பண்ணாமல் இருக்கிறதுனால உடனடியாக நீங்கள் பதிவு பண்ணிங்க. பதிவு பண்ணிட்டா பொருள் ரேஷன் பொருட்களும் வாங்கிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இலவச பொருட்கள் வகையில் வந்து பொங்கல் பரிசு தள்ளுபடியும் வாங்கிக்கலாம். அரசு நலத்திட்டங்கள்லாம் மழை பெய்தா ஒரு த ஒரு நிவாரணம் கொடுக்கணுமா, அதுக்கு ரேஷன் கார்டு உங்களுக்கு தேவை. பாஸ்போர்ட் எடுக்கணுமா, உங்களுக்கு ரேஷன் கார்டு தேவை. அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரிமை தொகை இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. நண்பர்களை ஞாபகம் வச்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ட்ரெண்டிங்னா நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. எந்த கட்சி வந்தாலும் சரி. ஏன்னா டெல்லியில கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியிலையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ த தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய தேர்தல் வியூகம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் மறக்காம சொல்றேன். ஒரு சவுக்கடி மாதிரி நம்ம வந்து சொல்லுன்னு சொல்லிடுறேன், தப்பா நினச்சிக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் வந்து சேம் ப்ராப்ளம் வராது. கார், வீடு, சொந்த வீடு இருந்துச்சுன்னா, இன்கம் இருந்துச்சுன்னா, அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் இருந்துச்சுன்னாக்கா உங்களுக்கு வந்து பல வகையில் வந்து இன்கம் வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்குலாம் வந்து தள்ளுபடி வந்து கொடுத்துறது இல்லை தள்ளுபடி பண்ணாங்க. இப்போ வந்து ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை பேரில் தள்ளுபடி பண்ணாங்க. கலைஞர் பேரில் உருவாக்கின இந்த திட்டம் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய லெவலில் கொண்டுட்டு போயிட்டு விடியல் பயணம்னு சொல்லிட்டு இலவச பஸ் பேருந்து கொடுத்துருந்துருக்காங்க. நான் ரெண்டாயிரம் ப்ளஸ் ரெண்டாயிரம் நாலாயிரம் ரூபாய் வந்து தேர்தல் முடிஞ்ச உடனே அந்த கொரோனாவுடைய காலகட்டத்தில் இழப்பீடா, அதாவது ஒரு நிவாரணமாக கொடுத்தாரு முதலமைச்சர். அதன் அடிப்படையில் வந்து இந்த மகளிர் உரிமை தோட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு கொடுக்காம இருக்கிறதுல இந்த நாற்பது லட்சம் பேருக்கு மே பதினஞ்சாம் தேதியிலேருந்து பணம் கொடுக்கக்கூடிய ஒரு பணி தொடங்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேல்முறையீடுக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க மே மாசத்துலேருந்து வந்து முகாம்கள் போட சொல்ல போறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து முகாம்கள் போட சொல்லிட்டு எந்த தேர்தல் வாக்குச்சாவடி இருக்குல்ல அங்கெல்லாம் வந்து முகாம்கள் போட்டு சிறப்பு நபர்களை வச்சு அவங்க சிறப்பான முறையில் அவங்கள வந்து கேள்வி கேட்க போறாங்க. உங்களுக்கு வாகனங்கிறதுல விஷயத்துல வந்து தள்ளுபடி இது பண்ண போறாங்க. அதாவது நிபந்தனையை வந்து தளர்த்த போறதா சொல்லியிருக்காங்க. அதாவது வாகனங்கள் இருக்கா, நோ ப்ராப்ளம். வருமானம் வருதா, நோ ப்ராப்ளம். உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் இல்லை இன்கம் டேக்ஸ் கட்டுறீங்களா, உங்களுக்கு வந்து பென்ஷன் வருதா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கொண்டுட்டு வர போறதா சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில் நாற்பதுல நாற்பதாயிரம் பேர் புதிய ரேஷன் கார்டு வாங்கினவங்க உடனே அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் மே மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசின் செய்தி குறிப்பிலேருந்து தெளிவுபடுத்திருக்கிற அடிப்படையில் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எனக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களை புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.